கோட்டாரில் கட்டுப்பாட்டை இழந்த லாரி சாலையோரம் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த இருசக்கர வாகனங்கள் மீது மோதி விபத்து. கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் கோட்டாரில் இருந்து பறக்கை செல்லும் சாலையில் டாரஸ் லாரி ஒன்று சென்று கொண்டிருந்தது. அப்போது திடீரென கட்டுப்பாட்டை இழந்த லாரி சாலையோரத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த இருசக்கர வாகனங்கள் மீது மோதியது. இதில் நான்கு இருசக்கர வாகனங்கள் சேதமடைந்தன. விசாரணையில் ஓட்டுநருக்கு திடீரென வலிப்பு நோய் ஏற்பட்டதால் லாரி கட்டுப்பாட்டை இழந்து விபத்துக்குள்ளானது தெரியவந்தது. இந்த விபத்தில் சாலையில் நடந்து சென்று கொண்டிருந்த பெண் ஒருவர் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பிய காட்சி சிசிடிவி கேமராவில் பதிவாகியிருந்தது. தற்போது இந்த வீடியோ சமூக வலைதளத்தில் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.